கடலில் இடம்புரி சங்கு வந்து 10,000 சங்கு இருந்தாலும் ஒரு valampuri sangu வந்து அப்படி ராஜா மாதிரி படுத்திருக்குமா. இன்றைக்கி ஒரு ரூபா காயின் உள்ளே போட்டிங்கனாக்கா அது வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்வத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய சக்தி இந்த valampuri sanguக்கு உண்டு. தெய்வம் மகிழும், வீடு சுபட்சம் பெறும். மடி மேலே அப்படி அழகாக அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அழகாக உங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டிட்டு அதுக்கப்புறம் சாமி ரூமில் போய் போனீங்கன்னா காரிய சக்தி நடக்கும். வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான், தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். வீட்டில் மிக அதீத சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நிறைய பொருள் வச்சுருப்போம் வீட்டில். அதேமாதிரி பூஜை மாடத்தில் நிறைய விளக்குகள் இருக்கும், நிறைய வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா அதில் முக்கியமாக இடம்பெற்றிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா சங்கு. இந்த சங்கை வந்து பார்த்திங்கன்னா சமத்துவமாக 9 கிரகத்தையும் இழுக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. அது கடலுக்குள்ளே இருந்தாலும் அதோட ஓசை அதிகம், அதோட வைப்ரேஷன் அதிகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிலத்திலும் இருந்தாலும் அதே சக்தி தான். இப்போ valampuri sangu அப்படி பார்த்தீங்கன்னாக்கா கடலில் இடம்புரி சங்கு வந்து 10,000 சங்கு இருந்தாலும் ஒரு valampuri sangu வந்து அப்படி ராஜா மாதிரி படுத்திருக்குமா. எப்படி ராஜா மாதிரி படுத்திருக்குமா? அப்போது அந்த சங்கு இப்படி படுத்திருக்கும் பொழுது valampuri அதை சுற்றி இடம்புரி சங்கு வந்து அப்படி காவலாளிக்கு மேலே வரிசையாக அந்த தாமரை இப்படி விரிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குமா. அந்த மாதிரி பாதுகாப்போடு இருக்கிறது தான் valampuri sangu. இந்த valampuri சங்குலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. கொம்பு சங்கு இருக்குது, அதேமாதிரி தாலி சங்கு இருக்குது, அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்தியன் சங்கு, அதாவது இந்தியாவில் இங்கே விளையுது பார்த்திங்களா, அது வந்து முழு முழுன்னு அழகாக இருக்கும். ஆஃப்ரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட் ஷேப்பில் அழகாக இருக்கும். அதேமாதிரி valampuri வந்து நிறைய குட்டி சங்குலேருந்து பெரிய சங்கு வரைக்கும் இருக்கும். அது எந்த சங்காக இருந்தாலும், அதாவது இந்தியன் சங்குக்கு நிறைய வேல்யூஷன் இருக்குது, அதோட எனர்ஜி கூட இருக்குன்னு நிறைய பேருக்கு வெளிநாட்டிலேருந்துலாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அது ஒரு விஷயம். ஆனால் நான் பொதுவாக valampuri sangu இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஆன்மீக கடையில் இருக்கட்டும், அமேசானில் இருக்கட்டும், இல்லை ஏதோ நெட்டில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா valampuri sanguன்னு போட்டிங்கன்னா கிடைக்கும். அதை வந்து வலம்புரியான்னு மட்டும் செக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? அதை வாங்கி எப்படி வீட்டில் உபயோகம் செய்ய வேண்டும், அது என்னென்ன பொருள்லாம் அதில் வந்து வைக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நீர் வைக்கலாம். சங்கில் வந்து பார்த்திங்கன்னா நீர் ஊற்றி வைக்கலாம், பச்சரிசி வைக்கலாம், மூலிகைகள் வைக்கலாம், அதேமாதிரி காயின்ஸ் போட்டு வைக்கலாம். எது வைத்தாலும் பல மடங்காக, அதாவது இன்றைக்கி ஒரு ரூபா காயின் உள்ளே போட்டிங்கனாக்கா அது வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்வத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய சக்தி இந்த valampuri sanguக்கு உண்டு. வளம் சேர்க்கும் பொறி, அதாவது ஒரு விஷயத்தை புரிகிறோம், செய்கை செய்கிறோம்னு சொல்லுவாங்களா, இதை புரிந்து விட்டு வா நான் செய்து வருவோம்னு சொல்லுவாங்க. அதை புரிகிறதுங்கிறது வந்து தெளிவடைய செய்வதும் அதை வந்து செய்கிற வார்த்தைக்கும் பொருந்தும். அதான் valampuri அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உலகமே பார்த்திங்கன்னா வளம் சக்தியாக சுற்றும் பொழுது மிகவும் பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு, ஆக ப்ளஸ் மைனஸ் தான் முக்கியமான வாழ்க்கை. அதில் அதீத சக்திங்கிறதுனா வளம், அதாவது வளம் இடம் புறம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதில் வீட்டில் தெய்வீக அறையில் ஒரு valampuri sangu இருந்தால் மிகவும் சக்தி வாய்ந்தது. தெய்வங்கள் பூரித்து போகும். தெய்வங்கள் என்னெல்லாம் சமிக்கை செய்கிறார்களோ அது valampuri sangu மூலியமாக கிடைக்கும். இன்றைக்கி அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு valampuri sangu பால் ஊட்டுவார்கள். ஆரோக்கியத்துடன், சக்தியுடன், புக்தி கூர்மையுடன் இருப்பாங்க. நீண்ட ஆயுளோடு இருந்திருக்காங்க.
ஸோ அதுக்கப்புறம் தான் படிப்படியாக சங்கு மாறி அப்புறம் சங்கு மாரியே கொண்டு வந்துட்டாங்க. ஆக பழமைக்கு சங்கு ஊற்றிட்டாங்க, அதான் விஷயம். பட் ஆனால் வீட்டில் நமக்கு சங்கு அவசியம். அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படி வச்சுட்டிங்க அப்படி கேட்டிங்கன்னா ஒரு பச்சரிசி, அதாவது தட்டு மேலே பச்சரிசி, பச்சரிசி மேலே வைங்க. இல்லைன்னா ஸ்டாண்ட் இருக்குது, ஆனால் அங்கே ஸ்டாண்டு கீழே பச்சரிசி இருக்க வேண்டும். ஏன்னா இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு அந்த பச்சரிசி அழகாக இந்த நீரோட்டத்தை கொடுக்கும். அப்போ தட்டில் பச்சரிசி, பச்சரிசி மேலே அந்த valampuri sangu வைக்கணும். அது எந்த டைரெக்ஷன் வேணாலும் வைக்கலாம். ஏன்னா 360 டிகிரி, அது இந்த தெற்கால வைக்கணுமா மேற்கால வைக்கணுமா நார்த் சவுத் ஈஸ்ட் எதுவுமே நீங்கள் யோசிக்க வேண்டிய தேவையில்லை. எந்த டைரெக்ஷன்லாம் வைக்கலாம். ஏன்னால் அது அதுக்கு தகுந்த மாதிரி எனர்ஜியை ட்விஸ்ட் பண்ணிக்கும். அப்போது அது ரொட்டேட் பண்ணிக்கக்கூடிய 360 டிகிரிங்கிறதுனால நீங்கள் அழகாக உங்களுக்கு எப்படி மனசுக்கு தோணுதோ அப்படியே வைங்க, அது சக்தியாகும். valampuri மிகவும் வல்லமையை சேர்க்கக்கூடியது, வல்லமையை கொடுக்கக்கூடியது. இப்போ வளம் சேர்க்கக்கூடிய அந்த சங்கு வீட்டில் இருக்கணுமா இல்லையா? அப்போ நான் போய் நாட்டு மருந்து கடையிலையும் கேட்டாலும் தருவாங்க. அதேமாதிரி நீங்கள் டிவைன் ஸ்டோர்லேயும் கிடைக்கும் தருவாங்க. அப்போது வெறும் தண்ணியை ஊற்றி வைக்கணும், வெறும் சங்காக வைக்கக்கூடாது. அப்போது இதே இன்னொரு விஷயம் முக்கியமாக மூலிகை ஒரு இருக்குன்னு அப்புறம் சொல்கிறேன். நீங்கள் valampuri sangu பூஜை அறையில் நீங்கள் அழகாக வச்சுருங்க. வச்சுட்டு தண்ணி ஊற்றி வைக்கலாம். வாரம் ஒரு முறை இந்த தண்ணியை மாற்றலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணி ஊற்றிடாதீங்க. நம்ம செடிகளுக்கு ஊற்றலாம். அதேமாதிரி நம்ம தலையில் தெளிக்கலாம், வீட்டில் தெளிக்கலாம். அதீத சக்தி நெகட்டிவிட்டியை அப்படியே அடித்து தள்ளிடும். பச்சரிசி உள்ளே போட்டு வைக்கிறீங்களா, அதாவது கீழேயும் வைக்கிறீங்க, அதுமாரி பச்சரிசி நிரப்பியும் வைக்கலாம், சரிங்களா? அதேமாரி எம்டியாக வைக்கக்கூடாது. மூலிகை பிரயோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு valampuri இடம்புரி காய் அப்படின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அதில் இடம்புரியை விட்டுட்டு valampuri காயை மட்டும் எடுத்து வந்து அந்த valampuri சங்கில் போடணும். ஸோ அப்போ அந்த சங்கு இப்படி இருக்குன்னா அந்த valampuri காயை உள்ளே போடும் பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அழகாக கிட்டத்தட்ட அதுவும் valampuri சங்குக்கு ஈக்குவல் தான். அப்போ மூலிகை பிரயோகமாக யோசிக்கிறது இன்னும் அதீத சக்தி கிடைக்கும். வாஸ்து சஞ்சாரம் மிகவும் அற்புதமாக இருக்கும். அப்போது valampuri சங்கம் வச்சு நிறைய விஷயங்கள் இருக்குது. valampuri சங்கை நம்ம வந்து பூஜை ரூமில் மட்டும்தான் வைக்கணும், ஹால்லெல்லாம் வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து பெண்கள் தீட்டான காலங்களில் நிறைய பேர் ஹால்லாம் இருப்பாங்க. ஸோ அதனால் அப்படி வேண்டாம். ஸோ பூஜை ரூமில் நீங்கள் வந்து அழகாக வைக்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி அந்த அழகாக ஒரு தட்டில் பச்சரிசி அந்த சங்கை அழகாக வச்சு அதில் நீர் தண்ணி வைக்கலாம். இல்லைனா காசுகள் போட்டு வைக்கலாம், இல்லை பணம் உள்ளே போட்டு வைக்கலாம், இல்லைனா உங்களுக்கு பச்சரிசியவே போட்டு வைக்கலாம். அதுக்கப்புறம் இல்லையா உங்களுக்கு அந்த நாட்டு மருந்து கடையில் valampuri காய் அப்படின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த valampuri சங்கில் அந்த valampuri காயை உள்ளே போட்டு அழகாக எனக்கு ஒரு சும்மா ஒரு 5-6 உள்ளே போட்டாலே போதுமான விஷயந்தான். போட்டு வைத்து பாருங்கள், தெய்வம் மகிழும், வீடு சுபட்சம் பெறும். அந்த சங்குக்கே ஒரு உரிய சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா வளமை சேர்க்கும் valampuri sangu. ஸோ ஒரு வீட்டில் அவசியம் சங்கு இருக்க வேண்டும். அதேமாரி பார்த்திங்கன்னா valampuri சங்கில் விளக்கெலாம் போட்டிருக்காங்க. சின்ன சங்காக கிடச்சிச்சின்னா அது வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி திரியாகவும் போடலாம், விளக்காகவும் ஏற்றலாம், சூப்பராக இருக்கும். அதீத சக்தி. இப்போ பெரிய சங்காக இருக்கிறதெல்லாம் நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு valampuri sangu சின்னதாக கொஞ்சம் வாங்கிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சின்ன திரி போட்டு ஏற்றி பாருங்கள், இன்னும் அருமையான ஒரு சக்தி கிடைக்கும். ஸோ valampuri சங்குக்கு இன்னும் நிறைய சொல்லலாம். இந்த காலத்தில் பல உபயோகம் பண்ணியிருக்காங்க. காரிய சக்தி அப்படின்னாக்கா நீ valampuri ஏதாவது ஒரு முக்கியமான போகிறீங்க இல்லையா, நீங்கள் வந்து முக்கியமான காரியம் நல்ல காரியம் போகிறீங்களா, அந்த valampuri சங்கை எடுத்து மடி மேலே அப்படி அழகாக அப்படி வச்சுக்கோங்க.
வச்சுட்டு அழகாக உங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டிட்டு அதுக்கப்புறம் சாமி ரூமில் போய் போனீங்கன்னா காரிய சக்தி நடக்கும். ஸோ இதுமாரி நல்ல விஷயங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் இந்த valampuri sangu கையில் வச்சுட்டு செஞ்சோம்னா காரிய சக்தி உண்டாகும். ஸோ அப்போது ஒரு அற்புதமான பேராற்றல் கொண்ட இந்த valampuri sangu வீட்டில் இருக்க வேண்டும். அதை நம்ம பிரயோகம் யோசிக்கணும், அதை கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு வந்து பணத்தை பொன் பொருளை கொடுத்துக்கிட்டே இருக்கும், வறுமையை கிட்டக்கே சேர்க்காது. ஸோ ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட்னு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த valampuri sangu எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. கொஞ்சம் பார்த்து நல்லதாக வாங்கி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொன்ன மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா பரிசுத்தமும் அங்கே விளக்கமும் அழகான valampuri, அதாவது நம்ம வீட்டில் நல்லதையே புரிகின்ற ஒரு விஷயம் நடக்கும், பேராற்றல் கிடைக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.